முக்கிய செய்தி, திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிபதிக்கு எதிராக அவதூறு பரப்பியவர்கள், போராட்டம் நடத்தியவர்கள் மீதான நடவடிக்கை என்ன என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தலைமை செயலாளர், உள்துறை செயலாளர், டிஜிபி ஆகியோர் அறிக்கை தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழக்கின் விசாரணையை வரும் திங்கட்கிழமைக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிபதிக்கு எதிராக அவதூறு பரப்பியவர்கள், போராட்டம் நடத்தியவர்கள் ஆகியோர் மீதான நடவடிக்கை என்ன என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை நமக்கு வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைகிறார். விக்னேஷ், தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிவேதா வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக அவதூறு பரப்புவோர் மீதும் அவருக்கு எதிராக போராட்டம் நடத்துவோர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி வழக்கறிஞர் GS மணி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கினுடைய விசாரணை இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கினுடைய மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் ஆஜராகி தனது தரப்பு வாதங்களை வைக்கையில் ஒரு தீர்ப்புக்காக தொடர்ச்சியாக விமர்சனம் செய்யப்படுகிறார் எனவும் அவருக்கு எதிராக அவதூறு கருத்துக்கள் பரப்பப்படுகின்றன எனவும் இந்த போராட்டம் தடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தார். குறிப்பாக யூடியூபர்கள் தொடர்ச்சியாக அவதூறு கருத்துக்களை பரப்பி வருவதாகவும் அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் காவல்துறையோ அரசு நிர்வாகமோ எடுக்கவில்லை என்ற ஒரு வாதங்களை மனுதாரர் தரப்பு முன்வைத்திருந்தது. தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் வந்திருக்கிறார்களா என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் மனுதாரர் கூறுகின்ற அந்த கோரிக்கைகளுக்கு கருத்தில் கொள்ளுங்கள் எனவும், குறிப்பாக நீதிபதிக்கு எதிராக நீதிமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்துவது, அவருக்கு எதிராக அவதூறு பரப்புவது நடவடிக்கையும் ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை நீதிபதிகள் எழுப்பியிருந்தார்கள். இவ்வாறு தொடர்ச்சியாக ஒரு நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார் என்பதற்காக அவருக்கு எதிராக அவதூறு பரப்புவது, அவருக்கு எதிராக போராட்டம் நடத்துவது உள்ளிட்டவை தடுக்கப்பட வேண்டும் என கூறக்கூடிய சூழலில் இந்த விவகாரத்தில் என்ன நடக்கிறது என்பதை எங்களுக்கு தெரிவியுங்கள் என காவல்துறையை தமிழக அரசை நோக்கியும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அரசுக்கு எதிராகவோ அல்லது நிர்வாகங்களுக்கு எதிராகவோ சமூக வலைதளத்தில் யூடியூப் அவர்கள் அவதூறு கருத்தை வெளியிட்டாலோ அல்லது பேசினாலோ உடனடியாக காவல்துறையால் கைது செய்யப்படுகிறார்கள் எனவும், ஆனால் ஒரு நீதிபதி திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் உத்தரவு பிறப்பித்தார் என்பதற்காக அவருக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தொடர்ச்சியாக பரப்பப்பட்டு வந்தாலும் கூட காவல்துறை வேடிக்கை செய்து பார்த்து கொண்டிருப்பதாக மனுதாரர் தரப்பு தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கிறார். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபமேற்ற உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக அவதூறு பரப்பியவர்கள் மீதும் அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி கொடுக்கப்பட்ட மனுக்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது என்ற கேள்வியை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து தலைமை செயலாளர், உள்துறை செயலாளர், டிஜிபி ஆகியோர் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் வழக்கினுடைய விசாரணையை திங்கட்கிழமைக்கு ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் 30,000க்கு கிடைக்குமா? மியூச்சுவல் ஃபண்ட்ல 30% லாபம் வருமா? ஷேர் மார்க்கெட்ல 60% லாபம் உறுதியா? இல்ல பேங்க் பிக்ஸட் டெபாசிட்ல 30% லாபமா கிடைக்குமா? ஆனா 100% செக்யூரா சென்னை சிட்டி லிமிட்குள்ள பிளாட் வெறும் 1450 per square feet மட்டும்தான். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. மேலும் விவரங்களுக்கு இப்பவே கால் பண்ணுங்க.